எவனையும் வெற்று காகிதம் என எண்ணாதே. ஒரு நாள் அவன் பட்டமாய் பறப்பான். நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். மலையை பார்த்து வியந்து விடாதே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலின் கீழ்தான். சில வெற்றிகளும் கூட. சரியோ தவறோ, வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகள் கேட்க நீ கெட்டவனும் இல்லை. எப்போதும் கர்வத்துடன் இரு. இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல. பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும்போது. இவ்வுலக வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமை. வாழ்வில் நேர்மையை பின்பற்றினால் கால்கள் சரியான பாதையில் நடக்கத் தொடங்கிவிடும். பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் வீட்டில் நல்ல வளர்ச்சியோ மாற்றமோ உண்டாகாது. புதிய முயற்சிகளில் தவறு ஏற்படுவது இயற்கையே. Thank you for வாட்சிங். பாய்.